கப்பலூர் டோல்கேட் விதிமுறைகளுக்கு புறம்பாக அமைக்கப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முற்றுகை போராட்டம் நடத்திய முன்னாள் அமைச்சர் உதயகுமார் உள்ளிட்டவர்களை போலீசார் கைது செய்துள்ளார்கள். இந்த கைது நடவடிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவித்து அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், மதுரை திருமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள கப்பலூர் டோல்கேட் விதிமுறைகளுக்கு புறம்பாக அமைக்கப்பட்டுள்ளதற்கு உள்ளூர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அதனை அகற்றக் கோரி பலமுறை முற்றுகை போராட்டம் நடத்தியுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திமுக தேர்தல் அறிக்கையில் டோல்கேட் அகற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தது. எனவே அந்த பகுதி மக்களுடன் இணைந்து கப்பலூர் சுங்கஞ்சாவடியை அகற்ற வேண்டும் மற்றும் உள்ளூர் மக்கள் வாகனங்களில் செல்லும் போது அவர்களுக்கு முழு கட்டண விலக்கு அளிக்க வேண்டும் என்றும் அமைதியான முறையில் எதிர்ப்பை தெரிவித்து போராடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் செயலாளரும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரான ஆர் பி உதயகுமார் அவர்களையும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களையும் கழக நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் பொதுமக்களையும் கைது செய்துள்ள விடியா திமுக அரசிற்கு எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதி மக்களின் கோரிக்கையினை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் கைது செய்துள்ள கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களை உடனடியாக விடுவிக்குமாறும் இந்த அரசை வலியுறுத்துவதாக EDAPADI PALANISAMY தெரிவித்துள்ளது பரபரப்பை.